ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் வந்து காலைல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாமா போட்ட வீடியோ பார்க்கல. இப்போதான் சமையல் வேலை வந்து செஞ்சுட்டு வீடியோ வந்து பார்த்தேன். பார்த்துட்டு இப்போதான் வந்து என்ன மாமாவை நலங்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி, சரி கமாண்டா போய் என்னத்த படித்தோம் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. நீ ஃபுல்லாக எங்கள் வீட்டை நான் ஒரு ரவுண்டு காமிச்சிடுறேன். இந்த பாருங்க பூவு, சரிங்களா? நம்ம வீட்டில் வேலை செய்கிற சாந்திமா வந்து மார்க்கெட்டில் பூ கட்டி வியாபாரம் பார்க்குறவங்க. அதனால நான் போயிட்டு எனக்கு பூ மட்டும் ஒரு 100 ரூபாய்க்கு செவந்தி வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். இந்த பாருங்க, இதை கட்டியிருக்கேன். எதுக்குன்னு கேட்கலாம், கட்டினது விட்டு தான் இந்த சாமிக்காக வச்சிருக்கேன் பாருங்க, தெரியுதா? இது சாமி படத்துல அப்படியே சொறி சொறி வைக்கிறதுக்கு, இது வந்து என் தலைக்கு வைக்கிறதுக்கு. என்னக்கா சொல்ற ஓன் தலைக்கா அப்படிம்பீங்க. மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். எனக்கு ஒரு 100 ரூபாய்க்கு மட்டும் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா 100 200 ரூபாயா மல்லிகைப்பூ. அப்படி இந்த இந்த ஆறடி கூந்தல்ல சூடலைன்னா பூ வந்து வைக்க முடி வந்து தெரியாதா? வேண்டாம், இருக்கிறத கொண்டே வாழ்றதுக்கு ஆசை எப்பவுமே நம்ம வந்து இது பண்ணிக்கணும். அப்படிங்கும்போது இந்த செவ்வந்தியை கட் பண்ணி அப்படி தொங்க விட்டு உட்காந்துக்கிறேன். இன்னும் குளிக்கல, 3 மணிக்கு மேலதான் குளிப்பேன். 3 மணிக்கு மேல இந்த ஒரு மானம் இருண்டுகிட்டு நிக்குது. அப்புறம் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுக்கலாம். எங்க வீட்டுல என்ன சமையல் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு விளாக். இன்னைக்கு வீட்டு வேலை பூரா நான் தான் முழுக்க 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 பார்த்துருக்கேன். பார்த்துக்கங்க. இந்த ரூமெல்லாம் கூட்டி வாஷிங் மிஷின் துணியெல்லாம் இல்லை. செடி நிறைய பேர் கேட்டீங்க இந்த செடியை காட்ட சொல்லி. ஒன்று வெளியே வச்சுட்டேன், ஒன்று ஏன்னா ரெண்டு வச்சா அது ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு. இதெல்லாம் பாருங்க, டைலர்கிட்ட தைக்க கொடுக்கணும். அப்படியே எங்க டைலர் இருக்காரு பாரு, ஒரு பில்டப் டைலர் இருந்தா அப்படியே கிடக்குதா. அப்படியே ரூமு எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிச்சிட்டேன். இந்த பாருங்க, சாமி ரூம்ல அன்னைக்கு தான் நான் பூஜா ஜாமான்லாம் கழுவுனேன். அதனால முருகன் எங்க அப்பே மன்னிச்சுக்குவாரு அப்படின்ட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதான் வந்து எங்களுக்கு தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும், அதனால இதை போட்டு வச்சிருக்கேன். பாத்திரமெல்லாம் கழுவிட்டேன். இங்க பாருங்க சாப்பாடு உங்களுக்கு தெரியுதா? இப்பதான் வச்சிருக்கேன் சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று ஞாபகமே இல்லை, யாரும் திருக்கார்த்திகன்னு சொல்ல மாட்டீங்களா? பாருங்க, மொச்சை பறிச்சு சரி புளிக்குழம்பு வைக்கலான்னு ஒரு யோசனை. கடைசியில தான் தெரியும் எனக்கு திருக்கார்த்திகைன்னு. இது பாருங்க, பருப்பு போட்ட கீரை, சரியா? பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டு கீரை ஒரே ஒரு கட்டு எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா கீரை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, பீன்ஸு கேரட்டு போட்டு தேங்காய் போட்டு பொரியல். இது வந்து பாத்தீங்கன்னா சாம்பார். முருங்கா கிடைக்கவே இல்லை. அவரே நான் எவ்வளவோ அலைஞ்சிய சொன்னேன். அழகெல்லாம் நம்ம மார்க்கெட்ல அலைஞ்சாரு. முருங்கா கிடைக்கல பாட்டு வெறும் கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் 10 ரூபா, கேரட்டு 10 ரூபா, கத்திரிக்காய் 10 ரூபா, ஒரு அரை லிட்டர் எண்ணெய், இவ்வளவுதான் வாங்கி கொடுத்தாருப்பா. நான் சரின்ட்டு என்ன பண்ணேன், என் தோழிகிட்ட சொல்லி ஒரு முருங்கா புரினே கொடுத்தான். இந்த பாருங்க சாம்பார். இன்னொரு விசில் ஒண்ணு வரட்டும். கிச்சன் எல்லாம் நீட் பண்ணியாச்சு. உண்மையான ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் இல்லை, ஏன்னா நாங்க ஊருக்கு போறோம், திருச்செந்தூர் போறனால எல்லாம் வேஸ்டா போயிருமேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து நான் போட்டேன். சரியா?
இப்ப இன்னைக்கு தான் எங்க வீட்டுல சமையல். ஏன்னா கோயிலுக்கு போறோம், ரெண்டாவது இன்னைக்கு கார்த்திகை வேற அப்படிங்கறனால நான் எப்பவுமே இப்ப அடுப்படி வேலை முடிஞ்சிச்சுன்னா நீட்டா கிளீனா சுத்தம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்தா கூட என்ன இத்தனை விசில் விடுறேன்னு பாக்குறீங்களா? அது சின்ன குக்கர், அதனால வந்து அரிசி கொஞ்சமா போடுறதுனால விசில் வந்து எக்ஸ்ட்ரா விடணும். இதையும் அந்த சத்தியால வாங்கினதே அப்படி கிளு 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 கிளுன்னு இருக்குது. அதனால பூ பாத்தீங்களா கட்டி எப்படி வச்சிருக்கேன்னு. வருமானத்துக்கு தக்கனதாங்க நான் செலவு பண்ணுவேன். நான் ரொம்ப செலவெல்லாம் பண்ண மாட்டேன். தலையில பூ இன்னைக்கெல்லாம் வாங்கி வைக்கணும்னா 300 ரூபா 400 ரூபா வேணும். அதனால வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலைல இவர் போட்ட வீடியோவில் கமெண்ட் வந்து என்ன போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா ரொம்ப பேசியிருந்தாரு. அப்படியே அம்மா வீட்டுக்கு வர சொல்ல போகுதான், கவனிக்க போகுதான், அப்படியே அடாடாடாடாடாடா முடியலடா என்னால, சரியில்லையா? அதனால வந்து பாப்போம் என்ன கமாண்ட் போட்டிருக்காங்க. இவர் அப்படியே புகழ்ந்த புகழ அடேங்க அப்பா 236 பேருடா. மாமா இந்த பழைய கண்டென்ட் எல்லாம் விடு, அடுத்த டைம் ஆச்சு நல்லா புது கண்டென்ட்டை யோசிச்சு பண்ணு. அவங்களுக்கே தெரிஞ்சு பழகி போச்சு. இதையே பேசி பேசி காதெல்லாம் ரத்தம் வருதான். ஒருத்தனுக்கு காதே செவிடா போச்சான் நீ பேசி பேசி. மக்களே, ஆமா மக்களே, எல்லாரும் உங்க வாயில மண்ணவாரி போடுங்க சரியா? தூக்கி போட்டு மிதிச்சாலும் அந்த கருப்பி பாவடைக்குள்ளதான் போக போற நடிப்பு அரக்கன். பாவடைக்குள்ள போகாம அப்புறம் என்ன சட்டியா கழட்டி விட்டு என்ன கூட கோயிலுக்குள்ள என் மண்டையை விட முடியும்? 24 மணி நேரம் விட்டுக்கிட்டு இருந்தா புழு தெளிஞ்சிரும்டா, புரியுதா? மூதேவி சிக்கா நீ காட்டியும் கொடுப்ப கூட்டியும் கொடுப்ப. I love you. சரியா சொன்ன சரியா? எல்லா வேலையும் பாப்பியான். அங்கிட்டு போய் அவளை கூட்டி விட்டு வருவியான், இங்கிட்டு வந்து என்னைய காட்டி கொடுப்பியான். இவதான் என்னைய என் குடும்பத்துக்கே செய்யாதன்னு சொன்னான், இவதான் என்னைய வீட்டுக்கே போகாதன்னு சொன்னான். இப்ப கூட ஆதாரத்தோட வச்சிருக்கேன். இங்க வராத வராத வராத, தயவு செஞ்சு 8 மணிக்கு வா. நான் என்ன குளிக்கணும், விளக்கேத்தணும், ரெண்டாவது சாப்பிடணும், வீடியோ போடணும், 1008 வேலை கிடக்குன்னேன். மானம் கட்டவன் லொங்கு லொங்குன்னு வருவான் பாருங்க சோறு திங்கிறதுக்கு சரியா? அவன் ஒரு சோத்துக்கு செத்த சுண்ணாம்பு மயங்க. வாடகை கள்ள புருஷன் வந்து விட்டான், வாங்க மக்களை காரித்து போவோம். வாடகை புருஷன் வை, இல்ல கள்ள புருஷன் வை, இல்ல வப்பாட்டி புருஷன் வை, இல்ல கஸ்டமர்னு வை, எதுலயுமே சேர்த்து இல்லாம எதுக்கு இப்படி வச்சிருக்க? இது என்ன கமாண்டு போட்டிருக்க? முதல்ல நீ ஒழுங்கா கமாண்டு போடுறியா? உன்னை எல்லாம் வாயிலே விட்டு குத்த. மனநோயாளி வந்துட்டேன். நேத்துக்கு ஒண்ணு பேசுவான், இன்னைக்கு ஒண்ணு பேசுவான், நாளைக்கு படனை பரலாம் பரிமளாவை பத்தி பேசுவான், அதுக்கப்புறம் வந்து கோதாவரியை பத்தி பேசுவான், இங்கிட்டு பார்த்தா மாலாவை பத்தி பேசுவான், மல்லாக்க படுத்தவளை பேசுவான், குப்புற படுத்தவளை பேசுவான், குடிஞ்சு கொடுத்தவளை பேசுவான். அவனுக்கு என்னடா வேற வேலை? அவன் தான் புலப்புகத்தை புண்ணாக்க உட்காந்து பேசுறானா? அப்ப உங்களுக்கு என்ன வந்து கிடக்குது? இன்னும் அரை மணி நேரத்துல கருவாச்சி உடைய கவட்டக்குள்ள கிடப்பான். மக்களே நம்பாதீங்க, எல்லாமே கண்டென்ட். கருவாச்சி கவட்டக்குள்ள கிடக்காம சோறு குழம்பு ஆக்கி நீ புளி தடவியா? இந்தா ஒரு மணிக்குள்ளார சாம்பார் வச்சு கீரை வச்சு முட்டைக்கோசு பொரியல் வச்சு இன்னும் நொப்பளம் வேற வறக்கணும். நொப்பளம் வடகம் வறுத்து, நான் ரசம் இல்லை மல்லித்தலை இல்லை, அதனால ரசம் வைக்கல ரசம் வைக்கல. நான் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சேன், எனக்கு டயர்டா இருக்குங்காரு. இப்பதான்டா வந்து மேகம் குட்டு புட்டு கிட்டு புட்டு கிட்டு புட்டுன்னுச்சு. இந்த அதுக்குள்ள வெயில் வந்துருச்சு. வெயில் வருது மழை வருது, வெயில் வருது மழை வருது. ஐயோ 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 முடியல. நல்ல வேற துணிமணி எல்லாம் எதுவும் இல்லை, துவச்சு கூச்சு எல்லாம் ஒரு வழியா ரெடி பண்ணிட்டேன்.
அடுத்து என்ன போட்டிருக்கேன்? அடுத்த என் கமாண்டு கண்டென்ட் போட்டு ஆட்டைய போடலாம் என்று ஒரு பொதுக்கூட்டம். என்னடா போட்டிருக்க? 1000 உருட்டுல இதுவும் ஒரு உருட்டு. 1000 உருட்டாடா டேய், அவன் ஒரு கோடி உருட்டு உருட்டிருக்கான்டா அந்த ஒரு 7 வருஷத்துல. முகரே பாரு. பப்புவை விட்டுட்டு போக அடி போடுறான் புரோக்கர் மாமா. ஏன் பப்பு அவங்க தானே வளர்த்தாங்க, பப்புவை நான் வச்சுக்கணும்னு எனக்கு என்ன விதி கொடுமையா? டெய்லி ஒரு நாளைக்கு 4 வாட்டி வீடு கூட்டணும், துணிமணி பூரா துவைக்கணும், எப்பூட்டு முடி கூட்டி கூட்டி தள்ளி தள்ளி என் இடுப்புல இருக்க ஒரு கிட்டினியே சட்டினி ஆயிடுச்சுடா. மொகரையில பாருங்க, முகரையில. ஒரு மாதத்தில் பிரிந்த 2 ஆடுகள் இன்று சந்திக்க போறாங்க. வாங்க மக்களே, நம்ம முன்னாடியே போலாம். நீ முன்னாடியே போனா அவன் பின்னாடியே வந்துட்டு உனக்கு குறுக்கால பூந்துட்டு அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு யூட்டர்ன் போட்டு எஸ் போட்டு எல் போட்டு எம்ஐ சேர்த்து போட்டுட்டு வந்துருவியான் உனக்கு, புரியுதா? இந்த குடும்ப களவாணி குடும்பம், குடும்ப களவாணி குடும்பமா என்னடா இருக்க? பிரிந்தவர்கள் ஒன்று சேர போரும் எத்தனாம் தேதி வரை? 23ஆம் தேதி வரை. சம்பளம் செய்தி வர்ற வரைக்கும். சம்பள தேதி வந்த உடனே சுமி பண்றது எதுவுமே சரியில்லை அப்படின்னு கூத்தியாளுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்துருவான். ஏய், இன்னைக்கு தேதி எத்தனை தெரியுமா? 3. சம்பளம் நொம்பளம் கும்பளம் நான் உன்னை போட்ட அப்பளம் எல்லாமே முடிஞ்சு போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு நாள் ஆகி போச்சு, எப்ப கேட்கறேன்? நானே திருச்செந்தூர் போகணும், காசு இல்லையே, என்னடா பண்றதுடா? என் டைலர் வேற ஒரு ஜாக்கெட்டுக்கு 1000 ரூபா கேட்கறியான். என்னடா பண்றது? யார்ட்டையாவது என் தங்கச்சியில தான் பிச்சை எடுக்க போறேன். யாராவது இருந்தா காசு கண்ணி போட்டு விட இந்த ஜாக்கெட்டுக்கு கொடுக்கணும், இங்க இருந்து கோயிலுக்கு போகணும், எவ்வளவு வேலை இருக்கு, எவ்வளவு செலவு இருக்குது. உக்காந்துக்கிட்டு சொல்றேன், சம்பளம் வந்தோட கொண்டு கவட்டா கருப்பிக்கிட்ட ஆச்சு போகணும், அருணாக்குடி வாங்கி கொடுத்துருவாரு நம்ம டோமர் மாமா. அவன் அருணாக்குடிய போடுறேன், இல்ல வந்து எனக்கு தொப்புளுக்கு அப்படியே வைரக்கல்ல வச்சு கம்மல் போடுறேன். நீ இது குத்த போறியா சொல்லு? குத்துறவன் குடுக்குறேன், நீ குத்தாதவன் மூடிக்கிட்டு வேடிக்கை மட்டும் வர்றான் வென்றுமேனே. ஜனவரி 1 அன்று யூடியூப்பை விட்டு போக போறேன் என்று கண்டென்ட் போடுவான் மாமா. மண்டையா போட்டாலும் போடுவேன் ஒளிஞ்சு, மல்லாக்க படுத்தாலும் படுப்பேன் ஒளிஞ்சு, கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் இவன் யூடியூப்பை விட்டு போக மாட்டான். நீ நம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நக்கிக்கிட்டே திரி, சரியா? குடும்பமே உருட்டு. நீ வேணா வந்து சத்த உருட்டிட்டு போ, இல்ல ஏத்த வீட்டுக்காரங்க யாராவது கூட்டிட்டு வர்றேன் வந்து உருட்டி விட்டு போ. டேய், இங்க வந்து உருட்டு உருட்டுன்னு இறந்ததுக்கு ஏதாவது கோயில் குளம்னு பார்த்து உருள்றா, அங்க பிரதர்சனம் பண்ணடா, அப்பதான்டா உனக்கு ஏதாவது புண்ணியம் சேரும். டேய் சுமாரியா சுமி பப்பு கிட்ட இவங்க 2 பேரையும் கூட்டி கொடுக்க போகுது. ஏய், வாயில்லாத சீவன், அது எங்க வீட்டு பிள்ளை மாதிரி. ஏன்டா அதை போய் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க இலவ எடுத்தவங்களா? மதுரை காவல்துறை இவன் வீடியோவை கவனிக்கவும். மக்களை ரொம்ப மன உளைச்சல் ஆக்குறான். மக்களை மன உளைச்சல் பண்ணா நீ என்ன மைத்துக்கு பாக்குற? மூடிக்கிட்டு பேசாம இருந்திருக்கணும். மக்களே, காவல்துறை அதிகாரிகள் வந்து கவனத்திற்கு, இவர் வந்து மன உளைச்சல் பண்றாரு, எங்கனால வாழ முடியல அப்படிங்கும் போது அவங்க கேட்பாங்க, நீ ஏமா அதை போய் விடிய விடிய உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்க? உனக்கு பக்தி பாடல் இருக்குது, இல்ல வந்து இப்ப டிவி சீரியல் இருக்குது, இல்ல சொந்தக்காரன் பந்தக்காரன் அப்படி கோயில் குளம் இருக்கு, போய் புளி ஓதரம் பொங்கச்சோறு வடை பொங்கல் பாயாசம் எங்கேயாவது அன்னதானம் போட்டா போய் சாப்பிட்டு கூட மூடிக்கிட்டு இருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ எதுக்கு போய் தேவையில்லாம இதை கமாண்டு போட்டுக்கிட்டு இருக்க?
வந்துட்டான்டா.
நிக்க
அப்பதான் குறுக்கு உடஞ்சு வச்சான். ஏன் குறுக்குல எவனும் விட்டுட்டானா?
24 மணி நேரமும் நீ பேசிக்கிட்டே இருப்ப, உனக்கு நான் உட்காந்துக்கிட்டே இருக்க முடியுமா?
எங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னா போன சோறுக்கு திரும்பி வந்துட்டா. உன்னை என்ன சொன்னேன்? வராதன்னு தானே சொன்னேன்.
போன மச்சான் திரும்பி வந்தேன் பூமணத்தோட.
சரி, இப்ப போய் நீ எவ்வளவு நேரம் ஆகுது?
போ தள்ளி போக்கு.
11 மணிக்கு போனா 2 மணிக்கு வந்திருக்க. தள்ள குட்டியா குட்டியா ஆட்டிக்கிட்டு அந்த பூல இது பண்ணிடாத.
ஆமா,
அதனால கரு ஐயோ என்ன இவன் நிம்மதியா விடுன்னு சொல்லி கெஞ்சிற காலமெல்லாம் போய் இப்ப என்ன நிம்மதியா விடுறான்னு சொல்லி சொல்ற காலம் வந்துருச்சுடா. என் காலம், என் காலை குடும்பம். எவனையாவது கூட்டிட்டு போங்கடா. டேய் வானவில்காரங்களா, இவனை கூட்டிட்டு போங்கடா. ஒரு 10 நாளைக்கு நானா நிம்மதியா இருக்கேன்.
நீ அவன் வேணா வாயை உடச்சு விட்டுருவேன்.
ஆமா, இல்லைன்னா அவரு என்னங்கன்னு சொல்லணுமாங்க. ஓ மெண்டலு, உன் வாய உன் லைவ்ல நீ உருட்டு, காசு போடும் நபர்கள் கவனம். ஓ வாயி நீ உருட்டு. ஓ அவன் அந்த ஆள் வாயில அந்த ஆள் உருட்டலாம், நீ என்ன படுத்துக்கிட்டு உருள போறியா அந்த ஆள் நாக்குல? நாளைக்கு சூர்யா தான் என் பொண்டாட்டி, என் உசுறு இருக்க வரைக்கும் நான் சூர்யா கூட தான் இருப்பேன். சுமி பாட்டி ஆனந்த் ஒய்ஃப்னு சொல்லுவீங்க. முதல்ல அந்த ஆளுக்கு முதல்ல யாருக்கு புருஷன், யாருக்கு பப்பாட்டி புருஷன், யாருக்கு கள்ள புருஷன்?
ரெண்டு மணி வீடியோ அதான்டா போட்டுருக்கேன், போய் பார்த்துருவாங்கடா.
என்னது?
2 மணி வீடியோ.
மூடிக்கிட்டு இரு. நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் நொண்டுமணி வீடியோவை அவங்க பாப்பாங்க. எதுக்கு என்னதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? மூடிக்கிட்டு போயிரு. எந்திரிச்சேன்னு வச்சுக்க, இருக்கிற ஒரு வாழைப்பழத்தை நசுக்கிட்டு விட்டுருவேன்.
ஏய், இந்த வீடியோ ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்குடா, பாருங்கடா.
ஆமா ஆமா. நான் ஈலோகத்தில் ஒரு கடை தொடுத்த மானங்கெட்டவன் உண்டென்றால் அது இந்த மாமாதான். பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு கமாண்டு போட்டிருக்காங்க. ஏதோ வெளியூர் போல இருக்கு பாவம். எல்லாம் நடிப்பு. அவளே கேட்டா எனக்கு தாலி கட்டிய புள்ள குடுத்தியா அப்படின்னு அப்படின்னு அப்புறம் என்ன மயத்துக்கு அவளுக்கு வீடு வாங்கி தரணும். இவன் அடிக்கிறான், இவன் அவளை விட்டுட்டு வரமாட்டான். வீடு வாங்கி தர்றேன்னா அவருக்கு கட்டுப்பட்டு நான் வந்து ஒரு பெமிலியரா இருக்கிறனால யார் வேணாலும் என்னை வச்சு நேரம் நான் பணக்காரி ஆயிருக்கலாம். ஏதோ நம்ம செத்தா கூட நம்ம காதலி நம்மளை தவிர யாரையும் நினைச்சு பார்க்க கூடாதுன்னு ஒரு ஷாஜகான் ஒரு மும்தாஜுக்காக ஒரு தாஜ்மஹால் கட்டி கொடுத்தாரு. ஏன் ஏன் இவர் யாரா ஷாஜகான் வந்து ஷாஜகான் வந்து மும்தாஜுக்கு ஒரு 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 குடிசை கட்டி கொடுக்க மாட்டாரா? ஏன்டா அப்படி வைத்தறிச்சல்ல சாகுறீங்க? உங்க உங்க கள்ள முட்டாடிகளுக்கு கள்ள மிட்டாய் வந்துட்டான்டா.
ஷாஜகான் கட்டி கொடுக்கறது அப்புறம் இருக்கட்டும், ஷாஜகான் அப்புறம் கட்டி கொடுப்பாரு. முதல்ல முருங்கா பிச்சை எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
எங்க மூடிக்கிட்டு போ.
சாம்பார்ல வெறும் கத்திரிக்காய் தான் கிடக்கு.
முருங்கா போட்டுக்க தின்னுபுட்டு மூடு வந்தாலும் குப்புறப்படு போ. வர்றேன் அங்க இருந்து. இவன் எதுக்குடா லொட லொடன்னு கூட வந்து பேசிட்டு இருக்கான்? எங்கடா கூட்டிட்டு போங்கடா கடத்தி கிடத்தி. நானே சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஐயோ ஐயோ, உனக்கு காசு சம்பாதிக்க வேற வழி இல்லையா? மீடியாவில் உட்கார்ந்துகிட்டு மக்களை மன உளைச்சல் ஆக்குற. என்னங்க அவன பிஏ எக்கனாமி படிச்சிருக்கிறேன், ஒரு வய வேலை கொடுக்க மாட்டேங்கிறேன். நீங்க வேணா வேலை இருந்தா சொல்லுங்க, வேர்க்க கூடாது. அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து சட்டை மாத்தணும். அதே மாதிரி 3 நேரம் சாப்பாடு சுட சுட வரணும். வாரத்துக்கு 6.5 நாள் நான்வெஜ் வரணும். அதே மாதிரி வண்டிக்கு பெட்ரோலை போட்டு விட்டுருங்க. ஒரு மைக்கு 2 வாங்கி கொடுத்துருங்க. என்னென்ன கேட்கறானோ கொடுங்க, வேலையை போட்டு கொடுங்க. ஏன் பாப்பா மன உளைச்சல் ஆகுறீங்க? உங்களுக்கு வயசு 60க்கு மேல ஆயிருச்சு, அதனால இனிமே பல பல பிரச்சனைகள் வருவது சகஜம்தான் அண்ணா. 60 வயசா? அந்த ஆளு காதுல கேட்டுச்சுன்னு வச்சுக்க, கியூட்மா நீ கியூட்டா இருக்க மாட்ட, ரொம்ப மோசமா ஆயிருவ, அப்படி ஆக்கி போடுவாரு. ஒழுங்கா இருந்துக்க. வர வர நீ கலாய்க்க ஆரம்பிச்சுட்ட. சரி சரி, சோரொட்டி முக்கோண பால்கோவாவும் வாங்கிக்கிட்டு போ, மறந்துடாத. அதெல்லாம் வாங்கி கொண்டே கொடுத்து எல்லாம் தள்ளிட்டு தான் வந்திருக்கேன். ஏன் முக்கோண பால்கோவா இல்லைன்னா நீ என்ன முச்சந்தில நின்று என்ன போராட்டம் பண்ண போறியா? மூதேவி மூடிக்கிட்டு படுறா மூதேவி பையில. உருட்டு உலகநாதனே வருக வருக. ஐயோ நல்லா அவங்க ஆயப்பன் பேர் வச்சிருப்பாங்க உலகநாதன்னு. இந்த ஆளுக்கு ஏன்டா போய் இந்த பேரை வைக்கிறீங்க? இந்த புரோக்கர் நம்பாதீங்க. பப்புவை விட்டுட்டு கோயிலுக்கு போறதுக்கு ஐடியா பண்ற பத்தியா? அப்ப கூட என்ன போட்டிருக்க? பப்புவை விட்டுட்டு கோயிலுக்கு போறதுக்கு ஐடியா பண்ற. கோயிலுக்கு தானே போறோம், கும்மாளம் அடிக்கவா போறோம்? கும்மாளம் அடிக்க போனா எங்க பப்புவை கூட்டிக்கிட்டு போறோம். மழை அடிக்குது, திடீர்னு சுனாமி வருது, திடீர்னு காத்து புயல், பாவம் அது பச்சை மண்ணு, அது என்ன பண்ணும்? அது கூட முடியலனா நமக்கு மட்டும் முடியலன்னா கூட நம்ம ஏதாவது கேட்கலாம், ஆஸ்பத்திரிக்கு போகலாம், ஊசி போடலாம். அது என்ன பண்ணு சொல்லு? ஏன் அந்த ஒரு கோயில் குளத்துக்கு போகும்போது பாக்குறத கூட கூட புட்டுக்கிற வேலையா? அவன் மட்டும் அவுத்து போட்டு காட்டும் போதெல்லாம் போய் மான மரியாதை காப்பாத்த அந்த ஆள் தான் நின்னான். அது என்ன பண்ணுச்சு? ஏன் வளர்க்க தெரிஞ்சவளுக்கு வச்சு பார்க்க தெரியாதா? நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்ல 4-5 வருஷமா. வர்றாங்க அப்பதான் விளக்கா புடிச்சுக்கிட்டு பேட்டரியா இல்லாத டார்ச்சர் புடிச்சுக்கிட்டு வந்துருவாங்க.
இல்லப்பா இத கேளு, கும்மாளம் அடிக்க குற்றாலத்துக்கு போகும்போதெல்லாம் பப்புவை வச்சுக்கிட்டாங்க.
ஆமா
இப்ப கோயிலுக்கு போறோம்ப்பா பப்பு பாத்துக்கங்க போனா வேணாங்கிறாங்க.
விடு, அந்த பாவத்தை அவங்களே அனுபவிக்கட்டும், விடு.
பாரு உலக நீதிய பாருங்க, என்னத்த சொல்ல.
மாமா பத்தினி சாபம் தான் பலிக்கும். 10 பேரிடம் போன வேசி கண்ணீருக்கு முருகன் பதில் சொல்ல மாட்டார். ஆமா இவன் கண்டேன், கண்டுபிடி இவனை தான் சாவ விட்டேன். டேய் யாரு சாபமா இருந்தா என்னடா? ஒருத்தனுக்கு உண்மையா ஒழுக்கத்தோட வாழ்றவ அவ போனவன் என்ன போகாதவனா என்ன? யாரா இருந்தாலும் ஒருத்தருக்கு உண்மையா நேர்மையா யாருக்கும் வேணா நினைக்காம யாரும் அழிஞ்சு போகணும்னு நினைக்காம நல்ல மனசோட இருந்து கடவுளே முருகா அப்படின்னு நினைச்சாலே நடக்கும்டா. புரியுதாடா? ஏன் உன் வீட்டுல எதுவும் நடக்கணுமா? அப்படியே வாரி அள்ளி வீசிட போறேன், மூடிக்கிட்டு இரு. இன்னையில இருந்து சொல்றேன்டா, உனக்கு நான் சாவுறேன்டா. உன் சாமா எந்திரிக்காம போக, உன் பொண்டாட்டிக்கு உனக்கு மூடு வர்றப்ப உனக்கு மூடு வராம போக, நீ திங்கிற சோத்துல உப்பு இல்லாம போக. இவன் எவன் இவன் பேர் வேற இங்கிலீஷ்ல இருக்கு. யோ எங்கிட்டு இருக்க அந்த முருங்கா சப்பா போயிட்டான். இவன் ஒரு மூதேவி பையன் எங்க பார்த்தாலும் முருங்காயே சட்டியை போட்டு ராவறான்டா. சரி போதும்டா, இருங்கடா, ஒன்னே ஒண்ணு மட்டும் படிக்கிறேன். இப்ப போனவன் மக்களுக்காக அங்க போய் அரை மணி நேரத்தில் எனக்கு இங்க மதிப்பு இல்லடா, நான் ஏன் இங்க அங்கேயே போறேன்டா, இவன் எனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறான் டா, பொய் சொல்லிட்டு வந்துருவான். இதே உலகறிஞ்ச விஷயமா தெரிய போச்சே. இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சவனே சோறு எல்லாம் ரெடியா இருக்கு, வந்தானே போட்டு உட்காந்துக்கிட்டு வெக்க வெக்குன்னு பசியார சாப்பிடுவாரு. அங்க போனா 4 மணி ஆனாலும் சோறு வராதே. இந்த இங்க இருக்க சுதந்திரம் அங்க வருமா? இனி தின்னு விட்டு அப்படியே மண்ணா கடிச்சு கிடப்பாரு. மூடுங்கடா. உங்க உங்க கூத்தியா எப்படி இருக்கா, ஓ பொட்டாட்டி எப்படி இருக்கான்னு பாரு. ஊராவத்துல ஒருத்தனுக்கு எதிர்ச்சே நிக்க முடியலனாலும் அவன் ரெண்டை வச்சு ஓட்டுறான்ல, பூரா பொறாம. முதல்ல குச்சுக்கு டிச்சு சுத்தி போடணும். சரியா? ஓகே பாய். நைட்டு 9 மணி லைவ்ல சந்திக்கலாம்.